ஊடகங்களை இன்னைக்கு முடக்கிற நடவடிக்கையில தமிழ்நாடு அரசு ஈடுபட்டு இருக்கு. எங்களுக்கெல்லாம் போராடுறதுக்கு அச்சமா இருக்கு. டெல்லியில போய் பல மாதங்கள் போராடினாரு, உலகமே இவரை பத்தி வியந்து எழுதுனுச்சு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள முதலமைச்சரே சந்திக்கிறதுக்கு அனுமதி மறுக்கப்படுது. இவரை தேடி போய் அந்த போராட்ட களத்துல தன்னை அடையாளப்படுத்திக்கிட்ட இன்றைய முதலமைச்சர் அவர் வீட்டு வாசல் வழியா போற போது கூட இவரை சந்திக்க மறுத்தார்னா அதோட நியாயம் என்ன, அதுல நீதி என்ன, நேர்மை என்ன, பொறுப்பு என்ன? இதெல்லாம் கேள்விக்குறியா இருக்கு தமிழ்நாட்டுல. இதெல்லாம் முதலமைச்சர் முதலமைச்சர் மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டு செயல்படணும் அப்படிங்கிற நிலையில உறுதியா இருக்கார். ஆனா ஆட்சி அதிகார நிர்வாகம் மக்களுக்கான வகையில செயல்படுதா, இதுதான் இந்த கேள்வியா இருக்கு. முதலமைச்சருடைய எடுக்கிற எதிர்பார்ப்புக்கு ஏற்ப ஆட்சி நிர்வாகம் செயல்படுதா, மக்களுக்கான ஆட்சியா செயல்படுதா, இதெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய கேள்வியா மாறி இருக்கு. அப்ப ஊடகங்கள் மேலேயே திமுக அரசு தாக்குதலை தொடங்கியிருக்கு. கடந்த அதிமுக பத்தாண்டு கால ஆட்சியில மத்திய அரசுக்கு எதிரான தீவிரமான போராட்டம் நடந்தது. மத்திய அரசுக்கு உலகளாவிய அளவில் ஒரு களங்கம் ஏற்பட்டுச்சு. ஆனா எந்த தொலைக்காட்சி மேலையாவது மத்திய அரசு நடவடிக்கை எடுத்ததா? ஒரு போராட்டத்தை வெளியில கூடாதுன்னு எங்காவது நடவடிக்கை எடுத்ததா? எத்தனையோ போராட்டங்கள் தமிழ்நாடு முழுவதிலும் எந்த இடத்துலயாவது ஊடகங்கள் மீது கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல முடக்கிற நடவடிக்கை எடுத்தாங்களா? அப்ப இன்னைக்கு புதிய தலைமுறை மேல எடுக்கிற நடவடிக்கை நாளைக்கு எல்லா டிவி மேலேயும் வரும். இது ஏதோ ஒரு தொலைக்காட்சிக்கு மட்டுமல்ல, இது ஏதோ ஒரு அமைப்புகளுக்கு மட்டும் இல்ல, இது ஒட்டுமொத்த போராடுகிற அமைப்புகளுக்கும் எச்சரிக்கை செய்கிற வகையில இன்னைக்கு இந்த முடக்கிற நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறாங்க. உடனடியாக முதலமைச்சர் தலையிட்டு தீர்வு காணணும். இல்லைன்னா நம்ம அந்த அதற்கான பதில்களையும் அதுக்கான சுமையையும் சுமக்க போறவரு முதலமைச்சர் தான். வேற அந்த கட்சியில வேற யாரையாவது நம்பி வாக்களிக்கிறாங்களா? முதலமைச்சரை நம்பி தான் வாக்களிக்கிறாங்க. அப்ப மக்கள் முதலமைச்சரை நம்புகிற போது மக்களுக்கு நம்பிக்கையான வகையில் ஆட்சி செயல்படுங்கிறத முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? அல்ல, இதெல்லாம் முதலமைச்சர் கணக்கில் கொண்டு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்கு தான் இந்த செய்தியாளர் சந்திப்பு.
ரெண்டு பேர்.